ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இன்று தினமும் ஸ்ரீவைஷ்ணவம் என்கின்ற பகுதியிலே நான்காவது பகுதியாக சுவாமி பராசர பட்டர் சாதித்ததான வார்த்தை வார்த்தா மாலையிலிருந்து ஒரு வார்த்தையை அனுபவிக்க இருக்கின்றோம். பிள்ளை திரு திருநறையூர் அரையரும் நம்பி திருவழுதி வளநாடு தாசரும் சுவாமி பட்டரினிடத்திலே வந்து பிரார்த்தித்து கொண்டு தங்களுடைய சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்று வேண்டி நின்னார்கள். அது என்னன்னா, வேப்பமரம் இருக்கே, அது நாளாக நாளாக கசப்புத்தன்மை என்பது அதிகமாக இருக்கும். அப்படி கசப்பு அதிகமாவது போலே இந்த லோகத்திலே சேத்தனர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு நாளாக நாளாக ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நாள் பார்த்தால் இந்த சப்தாதி விஷயங்களிலேயே மிகவும் ஈடுபாடு கொண்டிருக்கிறார்களே, இப்படிப்பட்ட இவர்கள் எம்பெருமானை எப்படி அடைய முடியும்? சப்தாதி விஷய சுகங்களிலேயே மண்டி இருக்கக்கூடிய இவர்களுக்கு பகவத் விஷயத்திலேயும் எம்பெருமானிடத்திலேயும் எப்படி ஈடுபாடு என்பது ஏற்படும்? எப்படி எம்பெருமானை அடைய முடியும்? இதற்கு தேவரீரே பதில் சொல்ல வேண்டும்னு பிரார்த்தித்து நின்னார்களாம். அதற்கு சுவாமி பட்டரினுடைய பதில், எம்பெருமான் இந்த சப்தாதி விஷய சுகங்களை அல்பமாகவும் நிலை நில்லாததுமாக படைத்திருக்கிறான். இந்த லோகத்திலே நாம் இந்திரியங்களின் மூலமாக ஈடுபாடு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களினால் ஏற்படக்கூடிய சுகங்கள் இருக்கே, அது அல்பம். மேலும் அது நிலை நிற்கக்கூடியதுன்னு சொல்ல முடியாது, நிலை நில்லாதது. அப்படி எம்பெருமான் படைத்திருக்கான். ஆக இந்த சேத்தனனுக்கு சரீரம் விடக்கூடிய சமயத்திலாவது இந்த சரீரத்திலேயும் அதை கொண்டு அனுபவிக்கக்கூடிய இந்த லோக விஷயங்களினுடைய ஈடுபாடு இல்லாதபடிக்கு எம்பெருமான் உண்டாக்கி விடுகின்றான். இந்த சரீரம் விடக்கூடிய சமயத்திலாவது எம்பெருமான் அப்படி இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய ஆசையும் சரி, இந்த சரீரத்தின் மூலமாக இந்திரியங்கள் வசப்பட்டு அந்த அந்தந்த விஷயங்களிலே ஏற்படு ஏற்பட்டிருக்கக்கூடியதான ஈடுபாடும் சரி, அறவே எம்பெருமான் நீக்கி விடுகின்றான். எப்படின்னு கேட்டா, தன்னை ஆசிரயித்த பின்பு ஸ்ரீ மாலாக்காரருக்கு தன்னுடைய வடிவழக காட்டினார் போலே, மாலாக்காரர் எம்பெருமானை சின்ன ஆசிரயித்த பிறகு தன்னுடைய வடிவழகையே அவருக்கு காட்டி கொடுத்தான். அதுபோல இந்த சேத்தனனுக்கும் ஒவ்வொரு ஸ்தலங்களிலேயும் அர்ச்சா ரூபமா நாம் இன்னும் கொண்டாடி மகிழ்கின்றோமே அந்தந்த திவ்ய தேசங்கள்லே, அப்படி அர்ச்சா ஸ்தலங்கள் முதலான இடங்கள்லாம் அடிக்கடி தன்னுடைய வடிவழகை காட்டுகின்றான். வடிவழகாலேயே இவனை தனக்கே அடிமை என்ன கொள்ளும்படியாக இந்த சேதனன் எல்லோரும் இந்த இந்த லோகாதி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய ஈடுபாடுகளை எல்லாம் குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு அறவே விட்டுவிடும்படியாக, எம்பெருமானிடத்திலே ஈடுபாடு ஏற்படும்படியாக எம்பெருமான் என்ன செய்கிறான், மெதுமெதுவாக ஒவ்வொரு இடங்களிலேயும் தன்னுடைய வடிவழகை இந்த ஸ்தலத்திலே திருக்கண்ணபுரத்திலே தன்னுடைய அழகை காட்டி கொடுக்கிறான். அதுக்கு பின்னே திருவேங்கடத்திலே தன்னுடைய அழகை காட்டி கொடுக்கிறான். திருவில்லிபுத்தூரிலே தன்னுடைய அழகை காட்டி கொடுக்கிறான். திருவரங்கத்திலே தன்னுடைய அழகை காட்டி கொடுக்கின்றான். ஆழ்வார் திருநகரிலே தன்னுடைய அழகை காட்டி கொடுக்கின்றான். இப்படி ஒவ்வொரு ஸ்தலங்களிலேயும் நாம் இந்த லோகாதி விஷயங்கள்ல ஈடுபாடு குறையும்படியாக, எம்பெருமானிடத்திலேயே ஈடுபாடு அதிகரிக்கும்படியாக தன்னுடைய வடிவழகை காட்டிக் கொண்டிருக்கான். அப்படி அடிக்கடி தன்னுடைய வடிவழகை காட்டி மற்ற விஷயங்களில் உள்ள ஈடுபாட்டை படிப்படியாக குறைத்து விடுகின்றான். அவனுடைய நாமாவிலே சொல்லும்படியான ருச்சி, பின்னே அவனுடைய வடிவழகை அனுபவிக்கும்படியான ருச்சி, பின்னே ஆழ்வார்கள் அருளி செய்த அருளி செயல்களிலே அதை அனுசந்திக்கும்படியாகவும் அதனுடைய அர்த்தத்தை கற்றுக்கொள்ளும்படியாகவும் இப்படி ருச்சி என்ன படிப்படியா ஏற்படுத்தி விடுகின்றான். பின்னே சத் சுபாவம் கொண்டுள்ள அடியார்களிடத்திலேயே கூடியிருக்கும்படியான ஒரு ருச்சி, எப்பொழுதும் எம்பெருமானுடைய நாமத்தையும் அவனுடைய குணாதிக்கத்தையும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எப்படி பொழுதுபோக்கினார்களோ அப்படியே பொழுதுபோக்கும்படியாக அந்த நிலையையும் படிப்படியாக எம்பெருமான் ஏற்படுத்தி விடுகின்றான். ஆக இப்படி தன்னுடைய வடிவழகையெல்லாம் அந்தந்த அர்ச்சாஸ்தலங்கள்ல காட்டி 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 மற்ற விஷயங்களிலுள்ள ஈடுபாட்டை எல்லாம் படிப்படியா எம்பெருமான் குறைத்து விடுகின்றான். அதனாலே எம்பெருமானை ஆசிரயித்த சேத்தனனுக்கு எம்பெருமானை அடைவதிலே தட்டே கிடையாது, குறையே கிடையாது, சந்தேகமும் வேண்டாம். எம்பெருமானை ஒருவன் சரணாகதி என்று அடைந்து விட்டான் என்று சொன்னால் அபயம் என்ன, எதிரியாக இருந்தாலும் கூட, வந்திருப்பவன் எதிரியாக இருந்தாலும் கூட, ஆசிரித வேஷம் இட்டு இட்டுக்கொண்டு வந்தான் என்று சொன்னாலும் கூட, அவன் சரணாகதி பண்ணினான்னு சொன்னா அபயம் என்று சொல்லுவதே நான் விரதமாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன் என்ன ராமன் சொன்னது போலே அவனை அடைந்த சேத்தனனை நிச்சயம் அவன் கரையேற்றுவான் என்று அவனை அடைய தட்டில்லை என்று பட்டர் பதில் சொன்னார். இது எப்படி நமக்கு பிரமாணத்தின் மூலமாக தெரிகின்றதுன்னு கேட்டா, நகலு பாகவதா யம விஷயம் கச்சந்தி, பகவத் பக்தர்கள் யமனுடைய நாட்டிற்கு செல்ல மாட்டார்களன்றோ அப்படின்னு தான் வேத வாக்கியம் காட்டுகின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பெருமானை அடைந்தவர்கள் பகவத் பாகவதர்கள், பக்தர்கள், எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவர்கள், ஆசிரிதர்கள், அவன் அடியார்கள், எப்பொழுதும் அவனுடைய திருவடியிலேயே இருந்து கொண்டு ஒரு கோஷ்டியாக, ஒரு கோர்வையாக, திருமால் அடியார்கள் அப்படின்னு சொல்லும்படியான ஒரு கோர்வையாக கோஷ்டியாக இருந்து கொண்டு அவனுக்கு எப்பொழுதும் பல்லாண்டு பாடிக்கொண்டு மங்களாசாசனம் செய்து கொண்டிருப்பார்களே ஒழிய யமனுடைய நாட்டிற்கு செல்ல மாட்டார்கள் என்பதை வேத வாக்கியத்தின் மூலமாக இங்கு பிரமாணமாக எடுத்து காட்டுகின்றார் அப்படின்னு இந்த வார்த்தை சுவாமி பராசர பட்டர் அருளியதாக நாம் இன்று அனுபவித்தோம்.
இப்படி ஆழ்வார் ஆச்சாரியர்களினுடைய வாக்கு, அவர்களுடைய அருளிச் செயல்கள், ஸ்தோத்திரங்களிலேயே நாம் பொழுதுபோக்க வேண்டும்படியாக, நமக்கு அப்படி ருச்சி ஏற்படும்படியாக அந்த எம்பெருமானும் பிராட்டியும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் நம்மையும் குளிர கடாட்சிக்கட்டும் என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.